நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம wagonr காரை பற்றின ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்ச கார் தான் wagonr. பல குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காராக இருக்குது. 2024 wagonr car பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக சேலாக இருக்கிற காரில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கார் பார்த்தீங்கன்னா சேலாயிட்டு இருக்கு. இந்த காரை நிறைய குறைகள் இருந்தாலும் நிறைய நிறைகள் இருந்தாலும் இந்த கார் பார்த்தீங்கன்னா சேல் ஆகிட்டு தான் இருக்குது. மாருதி சுசுக்கியில் ஒரு முக்கியமான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த wagonr தான். இந்த காரில் ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ஜினும் சரி, மைலேஜும் சரி, இட வசதியும் சரி, எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த காரை பற்றின நம்ம ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய். நம்மக்கிட்ட இருக்க இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ZXI model. இது டாப் மாடலுக்கும் கீழே இருக்க மாடல். இது 1.2 litre 4 cylinder engine, 1200 cc இந்த காரில் கொடுத்துருக்க என்ஜின் பார்த்தீங்கன்னா. இப்போ இருக்கிற நிறைய காரில் பார்த்தீங்கன்னா 1.2 3 சிலிண்டர் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கார் அப்டேட் ஆகிடுச்சு. இன்னமும் வேகனாரில் பார்த்தீங்கன்னா 1.2 4 சிலிண்டர் என்ஜின் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் என்ஜின் 3 சிலிண்டருமே இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ZXI 1.2 litre engine. காரோடைய லுக்கை பொறுத்தளவுக்கு பழைய wagonr கம்பேர் பண்ணும்போது இந்த wagonr ஜென்ரேஷன் wagonr பார்த்தீங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்க நல்லா அகலமாக பெருசாக ஒரு எக்ஸிவி மாடலில் நல்லாவே கொண்டு வந்திருக்காங்க. கார் பார்க்க நல்லாவே இருக்குங்க. ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது இந்த ஹெட்லாம்ப்ஸ் எல்லாமே நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த கிரில்லு பார்த்தீங்கன்னா இந்த சுசுக்கி இந்த ரெண்டு இது மட்டும் தான் வரும். இது வந்து எக்ஸ்ட்ரா அக்சசரிஸில் போட்டிருக்காங்க. மற்றபடி காரு ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி ஹாலஜன் பல்பு பார்த்தீங்கன்னா இந்த ZXI வராது. இதுவுமே அக்சசரிஸில் தான் போட்டிருக்காங்க. இதோட வேலை எப்படியும் ஒரு 5000 ரூபாய் கிட்ட இருக்கும். இது ஒரு 800 ரூபாய் கிட்ட வருங்க. அதே மாதிரி பேனட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓரளவுக்கு ஒரு காம்பேக்டாக தான் இருக்கும். அதுலேயுமே ஒரு ஸ்லீக்கான ஒரு டிசைன் கொடுத்து காரை நல்லா ஒரு அகலமாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாவே கொடுத்துருக்காங்க. அடுத்து சைடு மிரர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற ஓவிஆர்எம் அது மட்டும் தான் இருக்கும். நம்ம மிரர் அட்ஜஸ்ட் பண்ண கிடையாது. டாப் மாடல் போயிட்டிங்கன்னா இதுலையுமே ஒரு அந்த இண்டிகேட்டர் பொசிஷனோட உங்களுக்கு மிரரில் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இதில் வரல. இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கொடுத்துருக்காங்க, இங்கேயுமே கொடுத்துருப்பாங்க. மற்றபடி வண்டி ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது ஒரு நல்ல லுக்கை தான் கொடுத்துருக்கு. ஒரு எக்ஸிவி லுக்கில் நல்லாவே
அதே மாதிரி வண்டி சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வீல் கிட்ட ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 14 இன்ச் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே போயிட்டு பின்னாடி வரைக்குமே இந்த டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மேலே டோர்லுமே ஒரு டிசைன் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே இந்த வண்டி பார்க்க நல்லாவே லுக்காவே எடுத்து கொடுக்குதுங்க.
ரியரில் பார்க்கும்போது ஒரு ரெண்டு பெரிய பல்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே ஒரு பெருசாக கொடுத்து நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. Wagonr என்ற அந்த கிரில்லுமே பின்னாடி அழகாக கொடுத்து நல்லாவே. இந்த ஃபயர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அக்சசரிஸில் தான் வரும். இது வண்டி கூட வராது, நம்ம எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி தான் இருக்கும். இது போட்டால் தான் அந்த வண்டியே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் பார்க்க. இது வந்து ஒரு 4800 ரூபாய் கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. இது போட்டால் வண்டி பார்க்க ரொம்ப லுக்காகவே இருக்குங்க. மற்றபடி வண்டி பார்க்கறதுக்கு பின்னாடி இருந்து பார்க்க நல்லாவே பெருசாக இருக்குது. ஒரு நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து Wagonr என்ற அந்த சிம்பிள் வந்து இந்த குரோமில் கொடுத்துருக்கிறது நல்லாவே இருக்குது. இந்த சுசுகின்ற அந்த சிம்பிளுமே கொடுத்துருக்கிறது நல்லாவே இருக்குங்க. பூட் பேஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக இடம் வசதி. பூட் பேஸுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு தேவையான திங்ஸை நிறையவே வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 340க்கு மேலே லிட்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு சரியாக தெரியல. நம்ம இதையுமே நம்ம இப்படி நம்ம சப்போஸ் நம்ம பெரிய பொருள் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம இதை மேலே வச்சுக்கலாம். ஒருவேளை இன்னும் நிறைய திங்ஸ் இருக்குது, நிறைய பொருள் நம்ம வைக்கணும் அப்படின்னா நம்ம சீட்டையுமே 60/40 நம்ம வந்து இந்த மாடலில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம இங்கே இருக்கிற அந்த நாப்பை நம்ம இழுத்தோம்னா இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிடும். இது 40 சீட்டு கன்வெர்ட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு இன்னும் மொத்தமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மொத்தமாக அதை இழுக்கும்போது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஃபேஸ் கவர் ஆகிடும். நம்ம இதையுமே ரிமூவ் பண்ணிட்டு கூட நம்மளுக்கு தேவையான திங்ஸை வந்து இதில் வச்சுக்கலாம். இப்படி ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுத்ததுனால நிறைய பொருளை நம்ம இந்த வண்டியில் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு ஒரு நல்ல வண்டியாகவே இருக்குங்க பார்க்க. அடுத்து நம்ம அந்த சைட் ப்ரொஃபைல் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இதில் என்ன அக்சசரிஸ் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம கடைசியாக சொல்லிடலாம். அடுத்து நம்ம சீட்டு, நம்ம உள்ளே உட்காரதுக்கு பேக் சீட்டில் எப்படி கம்ஃபர்ட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் ரியர் சீட்டில் தாங்க உட்காந்துருக்கேன். ரியர் சீட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஹெட்ரெஸ்ட் இதில் கொடுக்கல, ஹெட்ரெஸ்ட் கொடுக்கல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து இதில் போதுமானதாக நம்மளுக்கு தெரியல. அது இருந்தாலும் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நம்ம லாங்லாம் போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த அளவு தான் நம்ம வந்து ஹெட்டை வந்து இதில் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி தை சப்போர்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. முக்கியமாக இந்த வண்டியில் இந்த லெக் ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இடம் இருக்குது. இது வந்து இந்த சீட்டு டிரைவர் சீட் பார்த்தீங்கன்னா என்னுடைய பொசிஷனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்துமே நான் இந்த அளவு நான் இதில் சாஞ்சிட்டு நான் கை நீட்டினா கூட அந்த டிரைவர் நான் இப்படி நீட்டினா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டை நான் டச் பண்ண முடியுது. நான் ஒரு கையை மடக்குனா நான் டிரைவர் சீட்டை டச் பண்ண முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் இருக்குது. அதே மாதிரி கீழே காலு கீழே பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபேஸ் இருக்குது. இதில் வந்து என்ன மாதிரி இருக்க ஒரு 3 பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கி உட்கார மாதிரி இருக்கும். என்னோட கொஞ்சம் சின்னதாக இருக்கிறவங்க, அதாவது ஒரு 55-60 கிலோ இருக்காங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா 3 பேர் தாராளமாக போகலாம். இல்லை ரொம்ப சின்னதாக இருக்காங்க அப்படின்னா 2 அடல்ட்டு பார்த்தீங்கன்னா இல்லை நல்லா ஃப்ரீ என்ன மாதிரி இருக்கவங்க நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம். இல்லை என்ன மாதிரி இருக்கிற 3 பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடிச்சிட்டு உட்கார மாதிரி இருக்கும்.
லெக் ரூமை பொறுத்தளவுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. வண்டியில் ரொம்ப வயசானவங்க, கொஞ்சம் முடியாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பெரியவங்களுக்குலாம் இந்த வண்டியில் ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு நல்லாவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. லெக் ரூம் பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில் ரொம்பவே தாராளம் பார்த்தீங்கனாலே தெரியும். லெக் ரூம் வந்து இந்த அளவுக்கு வந்து தாராளமாகவே இருக்குது, நல்லாவே கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம ஃப்ரண்ட்லேருந்து வியூ பார்த்தீங்கன்னா, நம்ம பேக்லேருந்து ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது காரில். நம்மளுக்கு சைடில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து பவர் விண்டோஸ் சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோஸ் சுவிட்சஸ் நம்ம டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம பர்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு ஹோல்டரும் ஒரு வாட்டர் பாட்டில் வைக்கிற அளவுக்கு 4 டோர்லுமே அதை கொடுத்துருக்காங்க. வண்டியில் ரியர் ஃபீக்கர் வராது, டாப் மாடலில் வருதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரியரில் ஃபீக்கர் வரல, ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் 2 ஃபீக்கர் இருக்குது. மற்றபடி 4மே பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம இங்கே பிடிக்கிறதுக்கு அந்த ஹேண்டிலுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 4 இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க, 4 டோருமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேருந்து வியூ பார்க்க இப்படி தாங்க இருக்குது. அதேமாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வியூ இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து இங்கே வண்டிக்கு தேவையான சில பொருட்களை கூட நம்ம இங்கே வச்சுக்கலாம். அதாவது நம்ம இங்கே அடுத்து அடிக்கடி பின்னாடி வந்து எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி தலையணை இந்த மாதிரி அதாவது நம்ம இதில் வந்து வச்சு கூட இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் எல்லாமே வச்சுக்கலாம். வந்து 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சீட் பெல்ட்ஸ் வந்து பேக்கில் வந்து 3 பேருக்குமே, 3 பேர் அடல்ட் உட்கார்ற 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்ஸு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ஒரு ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஸ்டேரிங் வீலில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சுவிட்சஸ் எல்லாமே வந்துருச்சு. இந்த சைடில் வந்து நம்ம லைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்துடும். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வைப்பர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான எல்லாமே வந்துருதுங்க. இங்கேயுமே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, வண்டி வந்து நிறைய அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம வந்து டிராஃபிக்கில் நிற்கும் போது வண்டி நியூட்ரல் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். திரும்ப நம்ம கிளச்சில் காலை வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி ஆப்ஷனும் ஃபியூலுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஏசி வெண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் தாங்க கொடுத்துருக்காங்க, ரியரில் கொடுக்கல. அந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் ஏசி வெண்ட் 4 கொடுத்துருக்காங்க. ஏசியை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது இந்த வண்டியில். நான் வந்து அதிகபட்சமாக 2ல் தான் வச்சுருக்கேன். அதுவே வண்டி நல்லா ஃபுல்லாக கூல் ஆகிடுது. ஏசி வெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இங்கே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 4 பவர் விண்டோமே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் நம்மளுக்கு வந்து டிரைவர் சைடில் கொடுத்துருக்காங்க. அதேமாரி வண்டிக்கு வந்து அந்த பவர் விண்டோவை டிரைவர் 4மே ஆஃப் பண்ணுறதுக்கான இங்கே இந்த சுவிட்சஸுமே கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவலாக யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்க மாதிரி இந்த சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு வந்து அன்லாக் பண்ணுறது, லாக் பண்ணுறது இங்கே சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த மிரர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து அடுத்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேரிங் வீலில் சுசுக்கின்ற லோகோ கொடுத்துருக்காங்க. இது வந்து எஃப்எம்மு மியூசிக்கு இதை மாற்றுறதுக்கான மூடு இது. இது வந்து நம்ம சாங்ஸு எஃப்எம் வேறு வேறு எஃப்எம் மாற்றுறதுக்கான அந்த சுவிட்சஸ் இது. இது வந்து மியூட் பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கால் கட் பண்ணுறது, கால் அட்டன் பண்ணுறது, அடுத்து வந்து ப்ளூடூத் நம்ம கனெக்ட் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதேமாரி இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த மியூசிக் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, அடுத்து வந்து டியூன் பண்ணுறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஒரு யூஎஸ்பி போர்ட்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து யூஎஸ்பி போட்டு சாங் கேட்குற மாதிரியுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம ஏசி அட்ஜஸ்ட் பண்ணுறதாங்க கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஏசி எவ்வளோ இருக்கணும்னு சொல்லிட்டு வெறும் ஃபேன் மட்டும் வேணும்னா நம்ம ஏசி சுவிட்சை ஆன் பண்ணாமல் விட்டோம்னா ஃபேன் மட்டும் ஓடும். ஏசி வேணும் அப்படின்னா நம்ம ஏசி சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம்னா ஏசி வந்து ஆன் ஆகிடும். அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஏசி காற்று வந்து மேலே நம்ம மேலே வரணுமா, கீழே காலுக்கு கீழெல்லாம் வரணுமா, அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனுமே இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவையான பொருளை பார்த்தீங்கன்னா இதில் வச்சுக்கலாம். அடுத்து ரியர் வியூ மிரர் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜனில் உள்ள ஒரு லைட் ஒன்றுமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே டோரை திறந்து ஆஃப் ஆகிடும், அந்த மாதிரி ஆப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அங்கே ஒரு இந்த இதுவுமே கொடுத்துருக்காங்க. அது டிரைவர் சைடுமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெய்ய டைமில் கிளார் அடிக்கிறது அது எல்லாமே மறைக்கிற மாதிரி இதையும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வியூ பார்க்கும்போது நம்மளுக்கு இப்படி தாங்க இருக்கும். இந்த காரில் ஒரு ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்லேருந்து நம்ம இந்த காரை யூஸ் பண்ணுறது நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம். கார் வந்து உள்ளே இருந்துக்கிட்டு எவ்வளோ இது போகுது அப்படின்றத ஈஸியாக ஜட்ஜ் பண்ணி போகலாம். அது இதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. புதுசாக கார் கற்றுக்கிறவங்களுக்கும் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கீழே இங்கே ஒரு பாக்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த சார்ஜர் போகிறதுக்கான அந்த பாயிண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஆனால் இதில் சார்ஜர் போட டேரெக்டாக போட முடியாது, நம்ம அதை அடாப்டர் வாங்கி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம மொபைலு, பர்ஸ் அதெல்லாம் வச்சுக்கலாம். அதேமாதிரி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான சின்ன சின்ன காயின்ஸு, மொபைலு அந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். இங்கே வந்து ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. கீர் பார்த்தீங்கன்னா 5 கீரு ப்ளஸ் வந்து ரிவர்ஸு. அடுத்து நம்ம வண்டியில் வந்து நம்ம வந்து எஃப்எம் ஆன் பண்ணி பார்க்கலாம். சவுண்ட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மியூசிக் ஏதாவது வச்சு பார்க்கலாம். நம்ம வந்து செட் ஆன் பண்ணிடலாம். செட் ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ப்ளூடூத் மூடில் இருக்குது. நம்ம அந்த மூடை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து எஃப்எம்முக்கு மாறிடும். நம்ம இதை நம்ம டியூன் பண்ணுறதுக்கு இந்த பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டியூன் ஆகிடும், ஸ்கேன் ஆகுது. ஸ்கேன் ஆகிட்டு எஃப்எம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும்.
ஸ்பீக்கர்ஸை பொறுத்தளவுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்பீக்கர் தான் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து 4 ஸ்பீக்கராக கூட நீங்கள் வந்து யூஸ் நீங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பொறுத்தளவுக்கு இந்த காரில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிற எல்லா சிம்பிளுமே போயிடும். ஹேண்ட் பிரேக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிட்டா எல்லாமே, சீட் பெல்ட் எல்லாமே போட்டுட்டா எல்லா சிம்பிளுமே போயிடுங்க. இதில் வந்து நம்ம இங்கே இருக்கிற இந்த சுவிட்சை நம்ம யூஸ் பண்ணி இதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காட்டுறது பார்த்தீங்கன்னா வண்டியோடைய ஓடோ, வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4231 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஏ, மூணாவது பார்த்தீங்கன்னா ட்ரிப் பி, அடுத்து கிலோமீட்டர் பர் லிட்டர், அடுத்து ஆவரேஜ் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 21 கிட்ட இருந்தது, இப்போ வந்து 20.8 கிட்ட வந்துடுச்சு. அடுத்து ரேஞ்ச் இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகும் அப்படின்ற ரேஞ்சுமே அதை காட்டும். 82 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ட்ரைவ் பண்ணலான்ற ரேஞ்சுக்கும் காட்டும். அவ்வளோதாங்க. இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் இதில் இருக்கும். நம்ம சீட் பெல்ட்டெல்லாம் போட்டாச்சு, அப்படி சீட் பெல்ட்டெல்லாம் போட்டாச்சு அப்படின்னா நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற எல்லா சிம்பிளுமே போயிடும். ஏதாவது சிம்பிள் லைட் எரிஞ்சுன்னா வண்டியில் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஹேண்ட் பிரேக்கில் ரிலீஸ் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணிட்டா எல்லா சிம்பிளுமே போயிடும். இதாங்க பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான், மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கீழே இங்கே ஒரு பாக்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த சார்ஜர் போகிறதுக்கான அந்த பாயிண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஆனால் இதில் சார்ஜர் போட டேரெக்டாக போட முடியாது, நம்ம அதை அடாப்டர் வாங்கி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம மொபைலு, பர்ஸ் அதெல்லாம் வச்சுக்கலாம். அதேமாதிரி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான சின்ன சின்ன காயின்ஸு, மொபைலு அந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். இங்கே வந்து ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. கீர் பார்த்தீங்கன்னா 5 கீரு ப்ளஸ் வந்து ரிவர்ஸு அந்த மாதிரி. இது வந்து ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் தான். மேனுவல் கியர் பாக்ஸு நல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இந்த வண்டியில் டோர் ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லாவே ஓப்பன் ஆகிடுங்க. ஃபுல்லாக அந்த அளவுக்கு ஓப்பன் ஆகிடும். ஈஸியாக வந்து நம்ம வந்து உள்ளே வந்து உட்காந்துடலாம். உள்ளே போயிட்டு நம்ம ஈஸியாக உட்காந்துடலாம். ஈஸியாக உட்காந்து நம்மளால் இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்மளுக்கு ஹெட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு அந்த கேப்புமே பார்த்தீங்கன்னா ஹெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. நிறைய காரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடிக்கிற மாதிரி கீழே ரொம்ப உட்காந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் நல்லாவே கொடுத்துருக்காங்க. கீயை பொறுத்தளவுக்கு இந்த காரில் ஒரு அன்லாக் பண்ணுறது லாக் பண்ணுறதுக்கான 2 சுவிட்சஸோட இந்த கீ கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம்.
வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜினுங்க. பெட்ரோல் இன்ஜினில் அந்த என்ஜின் அந்த சவுண்டாக வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒரு சின்னதாக ஒரு சவுண்டு கேட்குது. அதாவது என்ஜின் சவுண்டு தான், அதுவும் ரொம்பலாம் சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி நம்ம ஒரு வேளை நம்ம டோரை சாத்திட்டோம் அப்படின்னா வண்டி ஆனில் இருக்கா அப்படின்றது கூட நம்மளுக்கு வந்து சந்தேகமாக இருக்கிற அளவுக்கு இருக்குங்க. நம்ம இப்போ நம்ம உட்காந்து பார்க்குறோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹெட்ரெஸ்ட்டு சீட்டில் கொடுக்கல, நார்மலாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ஜின் ரிஃபைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.2 லிட்டர் இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. ஃபுல் லோடோட நான் போயிருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே போயிருக்கேன். பெருசாக அந்தளவுக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியல. சிங்கிளாக போகும்போதும் ஃபுல் லோடோட போகும்போதும் 5 அடல்ட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லக்கேஜோட நான் போயிருக்கும் போதும் எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப ஒரு இதாக ஒரு மாதிரி தெரியல. வண்டி நல்லா தான் போகுது. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து என்ஜின் ரூமை நம்ம பார்த்துடலாம். இப்போ என்ஜின் உங்களுக்கு 4 சிலிண்டரில் கொடுத்துருக்காங்க. 4 சிலிண்டர் 1200 cc. Engine room பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வண்டியோடைய சவுண்டு இப்படி தாங்க இருக்கும். பெட்ரோல் என்ஜின் பார்த்தீங்கன்னா என்ஜினோட ரிஃபைன்மெண்ட்டு நல்லாவே இருக்குது. என்ஜின் வந்து நல்லாவே இருக்குது, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. மற்றபடி வண்டி யூஸ் பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட ஃப்ரண்ட் வியூ நம்ம பேண்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறோம், எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்லாவே இருக்குது இந்த வண்டியில் எல்லாமே. இந்த Wagonr காரை பற்றினா ஒரு ஃபுல் டீடைல்ஸ் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த காரோட செக்மெண்ட்டில் நிறைய கார் இருக்குங்க. அப்படி இருந்தும் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு கார் தான் Wagonr. ஏன்னா இந்தியன் மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக தன்னுடைய ஒரு பாணியில் இந்த கார் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்குது. அதிகமாக மக்கள் மத்தியில் செல் ஆகிட்டுமே இருக்குது. மற்ற காருங்களை கம்பேர் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் ஓவராலாக 2024 லாஸ்ட் இயரில் அதிகபட்சமாக இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்த பிடிச்சி செல் ஆகிருக்கு. இந்த வருஷமும் இந்த கார் பார்த்தீங்கன்னா செல் ஆகிட்டு தான் வரும். உங்களுக்கு இந்த கார் எடுக்கணும் அப்படின்னா பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு கார் தேடிட்டு இருக்கீங்க, பட்ஜெட்டில் தான் என்னுடைய நான் ஒரு கார் நல்ல கார் வாங்கணும் அப்படின்னா ஒரு 7 லட்சம் ஒரு 8 லட்சத்துக்குள்ளே நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த கார் எடுக்கலாங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு காராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு நல்ல ஒரு மைலேஜும் சரி, வண்டியோடைய பவரும் சரி, 1.2 லிட்டரு 4 சிலிண்டர் இன்ஜினு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 ப்ளஸ் கொடுக்கும். நான் ஹைவேல பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகபட்சமாக 22 எடுத்திருக்கேன். 1.2 லிட்டரு ஆனால் வந்து 22 எடுத்திருக்கேன் அதிகபட்சமாக. ரொம்ப கம்மியாக பார்த்தீங்கன்னா 19 அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஃபுல் லோடோட, அதாவது 5 பேர் வண்டியில் ப்ளஸ் லக்கேஜோட நான் போகும்போதும் அதிகபட்சமாக நான் வந்து 20 மைலேஜ் எடுத்திருக்கேன் அந்த வண்டியில். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குற காராகவே இருக்குது. நல்லாவே இருக்குங்க அந்த காரு. நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது, நிறைய என்ஜின் ஆப்ஷன் இருக்குது, இதில் சிஎன்ஜி ஆப்ஷனுமே இருக்குது. இந்த காரில் எல்லா ஆப்ஷனுமே இந்த காரில் கொடுக்குறாங்க. நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். ஒரு 8 லட்சத்துக்குள்ள ஒரு பட்ஜெட்டில் என்னுடைய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு காரு, இல்லை நான் கார் வாங்கி கற்றுக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் ஒரு நல்ல காராக ஒன்று தேடிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காரு தாராளமாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பர்களே. நன்றி.